சூலூர் காவல் நிலைய பகுதியில் ஐநூறு CCTV கேமராக்களை கண்காணிக்கும் கட்டுப்பாட்டு அறை திறப்பு விழா. சூலூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அறுபத்தெட்டு பள்ளிகளும் பனிரெண்டு கல்லூரிகளும் மற்றும் அறுநூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகளும் உள்ளன. கம்பெனிகளில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களும் தமிழகத்தில் உள்ள பல மாவட்ட தொழிலாளர்களும் சூலூர் பகுதியில் தங்கி வேலை செய்து வருகின்றனர். மேலும் பெரும்பாலான மாவட்டங்களிலிருந்து கோவைக்கு வரும் வாகனங்களுக்கு பிரதான சாலைகளாக கோவை அவிநாசி நெடுஞ்சாலை, சேலம் கொச்சின் எல்என்டி நெடுஞ்சாலை, கோவை திருச்சி நெடுஞ்சாலை, செட்டிப்பாளையம் நெடுஞ்சாலை ஆகியவை உள்ளன. இவற்றை இணைக்கும் மாநில நெடுஞ்சாலைகள் பலவும் உள்ளன. இதனால் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் கண்டுபிடிக்கவும் மேற்படி சாலைகளில் விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் செல்லும் வாகனங்களை அடையாளம் காணவும் CCTV கேமராக்கள் அத்தியாவசியமாக உள்ளது. கோவை மாவட்டத்தில் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் அறிவுறுத்தலின் பேரில் கடந்த ஒரு ஆண்டாக சாலைகளின் சந்திப்புகள், கல்லூரிகள், பள்ளிகள், அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள் மற்றும் காவல் நிலையத்தின் எல்லைகள் ஆகியவற்றில் தனியார் நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் நிதி உதவி பெற்று நூறு இடங்களில் சுமார் ஐநூறு CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் கேமராக்களை கண்காணிக்க ஒருங்கிணைந்த கேமரா கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறை கட்டப்பட்டது. மேற்படி கேமரா கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறையினை மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் கோவை சரக துணைத் தலைவர் சரவணசுந்தர் மற்றும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேற்படி விழாவில் கேமராக்கள் பொருத்த உதவியாக இருந்த தனியார் நிறுவனத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
என்னோட மனதார பாராட்டுகிறேன். இது நண்பர்கள் அப்படிங்கறத நாங்க நிச்சயமா நிலைநாட்டுவோம். Thank you, thank you. நடந்தா அதை டிடெக்ட் பண்றது, குற்றங்களை தடுக்கணும். அப்படியே குற்றங்கள் நடந்தா அதை கண்டுபிடிச்சு குற்றவாளிக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கறது தான் எங்களோட முதன்மையான பணி. அதுக்கு இருந்து இந்த மாவட்டத்துல, அதாவது எங்க வெஸ்ட் சோன் முழுக்கவே இப்ப இருக்கிற எட்டு மாவட்டத்திலயுமே நாங்க இருந்து சில முயற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இருந்து ஃபார்ம் ஹவுஸ்ல எல்லாம் இருந்து தனியா இருக்காங்க வயசானவங்க எல்லாம், அது எல்லாமே கணக்கு எடுத்திருக்கோம். இப்ப அந்த மாதிரி தனியா இருக்கிறவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் தனியா இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்களோட ஹவுசஸ் எல்லாம் கணக்கெடுத்து அந்த இடத்துல எங்களோட ஸ்மார்ட் காவலர் ஆப்ல இருந்து நாங்க அதோட லொகேஷன்ஸ் எல்லாம் ஃபீட் பண்ணி நம்ம நிறைய இருந்து இந்த மாதிரி பீட் கான்ஸ்டபிள்ஸ் போறாங்க, செக் பண்றாங்க, அவங்களோட நம்பர்ஸும் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி இருந்து உடனே கான்டாக்ட் பண்ற மாதிரி. அது இல்லாம இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் யாரெல்லாம் முடியுமோ அவங்களுக்கு அவங்களோட ப்ரிமிசஸ்லயும் CCTV கேமராஸும் இன்ஸ்டால் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப அந்த முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. அது இல்லாம வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டிஸும் இப்ப ரீவேம்ப் பண்ணியிருக்கோம் நிறைய இடத்துல. இதெல்லாம் நாங்க ஏன் பண்றோம் அப்படின்னா, இப்ப வந்து மக்களும் காவல்துறையும் ஒன்னா சேர்ந்தாதான் ஒரு குற்றத்தை இருந்து தடுக்க முடியும். ஏன்னா எல்லா இடத்துலயும் காவல்துறை இருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய, நீங்க சூலூரே பாக்குறீங்க, இவ்வளோ பெரிய ஜூரிஸ்டிக்ஷன், எத்தனை பிசினஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்கு இங்க.
நேஷனல் ஹைவேஸ் மெயின் ஏரியா எல்லாமே இங்க இருக்கு இந்த ஏரியாவுக்குள்ள. அது இல்லாம ஸ்டேட் ஹைவேஸ், லோக்கல் ரோட்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி மெயினான ஏரியால இருந்து இருக்கிற போலீஸ் இருந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேவும் இருக்க முடியாது. இருக்கிறவங்கள விட நீங்க எல்லாம் தான் எங்களோட கண்கள், காதுகள். நீங்க இருந்து ஏதாவது ஒரு விஷயம் இருந்து சந்தேகமா இருந்துச்சுன்னா உடனே அந்த பீட் கான்ஸ்டபிளுக்கோ இன்ஸ்பெக்டருக்கோ தகவல் சொன்னா நிச்சயமா வந்து அந்த போலீஸ் இம்மீடியட்டா என்ன யாருன்னு செக் பண்ணும்போது குற்றவாளிகளுக்கு பயம் வரும். அதுதான் டிட்டரன்ஸ். இப்போ C C T V camera D I G S P ரெண்டு பேருமே அழகா சொன்னாங்க அதோட இம்பார்ட்டன்ஸ். சிசிடிவி கேமராஸ் இப்ப எங்களுக்கு இருந்து நிறைய விஷயத்துல நிறைய இடத்துல இருந்து குற்றவாளிகள் இருந்து சிசிடிவி கேமரா இருக்கிற இடத்தையே அவாய்ட் பண்றாங்க, ஏன்னா மாட்டிக்குவோம் அப்படின்னு. அதனால இது இருந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான விஷயம்தான். இந்த அழகா இந்த லிமிட்ல அதுவும் நூறு ஜங்ஷன் நூறு இம்பார்ட்டன்ட் ஏரியால இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கேமராஸ் இருந்து இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு ஒரு அழகான கண்ட்ரோல் ரூம் இங்கிருந்து வாட்ச் பண்ணி இப்ப எஸ்பியோட இனிஷியேட்டிவ்லயும் இந்த சூலூர் இன்ஸ்பெக்டர் மாதையன் ரெண்டு பேரையும் மனசார நான் பாராட்டுறேன். ஒரு நல்ல விஷயம் இது. எஸ்பி மாவட்டத்துக்கு ஃபுல்லாவும் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரிதான் இந்த குற்றம் மட்டும் இல்ல, நம்ம இருந்து நிறைய விஷயங்கள்ல ட்ரக் ட்ரக் அபியூஸ் இருக்கக்கூடாதுன்னு அவேர்னஸ் இருக்கு. அது இல்லாம நிறைய இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்றோம் இப்ப எல்லா இடத்துலயுமே எங்கெல்லாம் வருதுன்னு அதை வச்சுதான் நிறைய அக்யூஸ்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி இப்போ அதை நல்லா கண்டெயின் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பொதுமக்கள் உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அது இந்த ஏரியால, அது சூலூர் காவல் நிலையத்துல ரொம்ப
உன்னோட கோணத்தோட எடுத்தா தான் நல்லா இருக்குது.
Chief Guest, the Inspector General, Thiru Thirumathi K. Bhavaneeswari I P S, Inspector General of Police, and our guest of honor, Thiru A. Saravanan Sundar I P S, Deputy Inspector of General of Police, Coimbatore Range. V. Ceremony of the C C T V control room is happening in the presence of Inspector General of Police, Deputy Inspector General of Police, and Inspector Male of Sulur Division. We welcome you all for this grand occasion.
எங்க டிஎஸ்பி எங்க வாங்க, இன்ஸ்பெக்டர் வாங்க.
இன்றைய தினத்தில் நாம் ஆவலுடன் காத்துக் கொண்டிருந்த அந்த சிசிடிவி கேமரா கண்ட்ரோல் ரூம் திறப்பு விழா வாத்தூரில் இங்கே நிறுவப்பட்டுள்ளது. அவர்களின்
சார்
General of Police and Superintendent of Police and Inspector Male and all other police force of Sulur Division and entire Coimbatore Force. We welcome you all, sir, for this grand function.
ஒரு நல்ல கேமரா இது பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்
Five hundred you can see from here.
Yes ma'am, all five can be seen from here. இதுக்கு தான் இப்போ ஐடென்டிஃபை வந்தாங்க.
Open sir sir madam சிங்கிளாக போட சொல்லுங்க.
இங்கேருந்து டோட்டலாக ஃபிஃப்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம லீவ் மெடிலாம் இருக்குது. அது இங்கேருந்து பாருங்க பாருங்க.
கோயம்புத்தூர் மாவட்ட அனைத்து காவல்துறையினர்
இது முப்பத்தஞ்சு
நமது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐ மற்றும் நமது சூப்பரிண்டென்டன்ட் ஆஃப் போலீஸ் திரு பத்ரி நாராயணன் அவர்களின்
அறுபத்தி நாலு பேர்.
Seventy two போடுங்க.
இங்கு குழுமி இருக்கும் அனைத்து காவல்துறையினருக்கும் நன்றி.
This is clear actually. thirty-six will be very clear.
ah S P four போடுங்க. சிக்ஸ்டி ஃபோர் போட கொஞ்சம் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கும்.
It is well said that the police and not only public servants, they are the public friends and public also.
நண்பர்களே, வருக வருக என்று.
இந்த விழாவிற்கு வந்திருக்கிற அனைத்து ஸ்பான்சர்ஸ், காவல் ஆளுநர்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். அந்த இடத்துல எந்நேரமும் ஒரு காவல் ஆளுநர் இருக்கிற மாதிரி தான் ஒரு கணக்கு. இந்த காலங்களில் நம்மளோட கிரைம்ஸ் எதுவாக இருந்தாலுமே கண்டுபிடிக்க ஆதாரமாக சிசிடிவி மட்டும்தான் இருக்கு. எல்லா ஸ்டேஷன்லையும் எல்லா இடத்துலையும் நாங்கள் சிசிடிவி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பர்டிகுலர்லி சூலூர் லிமிட்டில்.
Apollo Valves India Private Limited Sulur to come forward. I'm sorry, Ampo Valves. May I request Ampo Valves India Private Limited Sulur to come forward? Thank you, madam, for your immense help. Thank you for ha- making this event happen. Thank you so much. May I request the Propel Company? May I request the Propel Company? Thank you so much, sir. Thank you so much for your enormous, generous heart. Thank you, sir. A heartfelt thanks for your generous support and thank you, sir, for your magnanimous support and motivation. Let it be continued. Thank you so
இந்த இந்த கேமராலேருந்து வரக்கூடிய ஃபீடுகளை வந்து எப்படி வந்து கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத புது கைட்லைன்ஸ் சிஆர்பிசிலையும் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் சூலூர் காவல் நிலையத்தில் எல்லைக்குள்ள ஒரு நூறு ஜங்ஷன், நூறு இம்பார்ட்டன்ட் பிளேசஸ்ல எல்லாம் ஒரு ஐநூறு கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நைட் விஷனும் இருக்குது. அதுதான் இதில் அது எல்லாமே இங்கேருந்து ஃபீடு இருந்து இந்த ஐநூறு கேமரா ஃபீடும் இங்கே ஒரு கண்ட்ரோல் ரூம்லேயும் மானிட்டர் பண்ணலாம். அது இல்லாமல் ஒன் மந்த்துக்கு இருந்து பேக்கப்பும் இருக்குது. அது இதோட சேர்ந்து இருந்து அனலிட்டிக்கல்ஸும் பண்ணுறதுக்கு இருந்து எஸ்பி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இது இருந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது முக்கியமாக இருந்து காவல்துறை இருந்து க்ரைம் ப்ரிவென்ஷன் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அதாவது குற்றங்கள் நடக்காமல் இருக்கணும். அப்படியே குற்றங்கள் நடந்தாலும் அதை இருந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முதன்மையான பணி. அதை இருந்து இந்த மாவட்டமும் நல்ல அழகாக சரியாக பண்ணிகிட்ருக்கார் காவல் கண்காணிப்பாளர். இந்த சூலூர் காவல் ஆய்வாளர் மாதையனும் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து நிறைய விஷயங்கள் இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இருந்து மேற்கு மண்டலத்தில் இருக்க எட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நிறைய இருந்து கேமராஸ், இப்போ சிசிடிவி கேமராஸ் எல்லா இடத்துலையும் இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் இன்னொன்று ப செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எட்டு மாவட்டத்துலேயுமே இருந்து தனியாக வசிக்கிற அந்த ஃபார்ம் ஹவுஸு, இண்டிபெண்ட் ஹவுஸு தனியாக இருக்கிற சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் கணக்கு எடுத்திருக்கோம். இப்போ அது நாலாயிரத்துக்கு மேலே அந்த எல்லாம் எல்லா இடத்துலையும் எடுத்திருக்கோம் நாங்கள். இதை எடுத்து எங்களோட ஸ்மார்ட் காவலர் ஆப் இருக்குது, அதிலேருந்து அவங்களோட லொக்கேஷன்ஸ் எல்லாம் ஃபீட் பண்ணி எங்களோட பீட் புக்கும் அங்கே வைக்கிறோம். வச்சுட்டு எங்களோட பீட் ஆஃபீஸர்ஸ் இருந்து ரெகுலராக அங்கே போய் செக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பீட் ஆஃபீஸர்ஸோட நம்பரு, அவங்க ஸ்டேஷனோட நம்பர், இன்ஸ்பெக்டர் நம்பர்லாம் நாங்கள் எல்லா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் கொடுத்து வைக்கிறோம். அவங்களுக்கு ஸ்பீட் டயலும் பண்ணி வைக்கிறோம். ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னா அவங்கள கூப்பிடலாம், காவல்துறையை கூ கூப்பிடணும் அப்படிங்கிறது தான். அது இல்லாமல் இப்போ வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டிஸும் நிறைய எல்லா இடமும் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது முக்கியமான நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்தாலும் இமீடியட்டாக பீட் ஆஃபீஸர்ஸையோ இல்லை இன்ஸ்பெக்டர்கிட்டையோ தகவல் சொன்னால் இமீடியட்டாக எங்களோட ஆஃபீஸர்ஸ் போய் யார் என்னன்னு விசாரிக்கும் போது இதுவே ஒரு பெரிய டிட்டரன்ஸ். அதாவது குற்றம் செய்ய வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது இருந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். குற்றத்தை நம்ம தடுக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரி சிசிடிவிஸ் இருக்கிற இடமெல்லாம் குற்றவாளிகள் பொதுவாகவே இருந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால தான் எல்லா இடமும் சிசிடிவியை இருந்து எல்லா எஸ்பிஸும் ரொம்ப வேகமாகவும் நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த வருஷமே ஒரு மூவாயிரம் சிசிடிவிக்கு மேலவே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் நாங்கள் செய்கிறது என்ன நோக்கம்னா, இது இருந்து குற்றத்தை தடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி குற்றம் நடந்தாலும் அது இருந்து இந்த சிசிடிவி கேமராஸ்னால எங்களால் சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியுது. நிறைய பழைய குற்றம் இப்போ நாமக்கல்ல கூட நேற்று ஒரு மர்டர் ஃபார் கெயின் அக்யூஸையும் செக்யூர் பண்ணும். அதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எங்கள் இவங்க இருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக இதில் இருந்து மக்களோட ஒத்துழைப்பும் ரொம்ப ரொம்ப அவசியம். இங்கே இன்றைக்கி ஐநூறு கேமரா போட்டதில் நிறைய பேர் இருந்து இங்கே இருக்கிறவங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு இருந்து thanks சொல்கிறதுக்காகவும் இந்த விழா நடந்தது. இந்த மாதிரி எல்லாமே மேற்கு மண்டலத்தில் இருக்க எல்லா இடத்துலையுமே இப்போ அடுத்தது ஈரோடில் இது மாதிரி நிறைய கேமராஸ் போட்டுட்ருக்காரு எஸ்பியும். இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நாங்கள் அதை ரொம்ப இருந்து விரைவாகவும் இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். Thank you. Thank.